வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைத்த ஆரோக்கியமான மகளிர் வலிமையான குடும்பம் இயக்கம் மூலமாக செயல்படுத்தப்பட உள்ள பரிசோதனைகள் மற்றும் சிகிச்சைகள் குறித்து நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் சுதா சேஷய்யன் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மகளிர் நலனில் அதிக அக்கறை கொண்ட மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திட்டு வருது. அந்த வகையில ஆரோக்கியமான மகளிர் வலுவான குடும்பம் அப்படிங்கிற இயக்கத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடங்கி வச்சிருக்காரு. இதன் அடிப்படையில இருவார காலம் மகளிருக்கான மருத்துவ முகாம்கள் நடைபெறவிருக்கின்றன. மகளிரோட ஆரோக்கியம் எந்த அளவுக்கு முக்கியம் மேடம்?
எந்த அளவுக்குன்னு கேட்குறத விட முழுக்க முழுக்க முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது அவசியம். சாதாரணமாக பெண்கள் வந்து தங்களுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் இக்னோர் பண்ணுவாங்க. வீட்டில் வேற யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா அதையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கடைசியாக தங்களோடதுக்கு வருவாங்க. இது ஏற்கனவே அவங்கக்கிட்ட இருக்கிற இயல்பு. இது ஒரு பக்கம். ஆனால் இப்போ காலச்சூழலில் பார்த்தீங்கன்னா முன்னால் பெண்களுக்கு வராத பல நோய்கள் கூட இப்போ பெண்களுக்கு வருது. நம்ம வாழ்க்கை முறை மாற்றங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாற்றங்கள்னாலையும் பெண்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க. முன்னால் அவங்களுக்கு இவ்வளோ டென்ஷன் கிடையாது. இப்போது டென்ஷன், ஸ்ட்ரெஸ், அவங்களும் அவசர அவசரமாக வேலைக்கு போகும்போது சாப்பிட முடியறதில்ல, வீட்டையும் வந்து பார்க்கணும். அப்போது பலதரப்பட்ட அளவில் அவங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுது. அதனால் பாதிப்புகள் அதிகமாயிட்டே இருக்கும்போது அவங்களுடைய ஆரோக்கியத்தை பேணி காக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் அந்த ஸ்கீமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்வஸ்த் நாரி, ஆரோக்கியமான பெண், அவளால் ஒரு வலுவான குடும்பம் அமையும் அப்படிங்கிறது தான்.
நிச்சயமா மேம், நீங்க சொல்றதுல இருந்து அன்னைக்கு காலகட்டம் வேற, இன்னைக்கு காலகட்டம் வேற. ஒரு பரபரப்பான உலகத்தை நம்ம இருக்கோம். இன்னைக்கு மகளிரும் வெளியில வேலைக்கு போறாங்க, குழந்தைங்களை பாத்துக்கிறாங்க, குடும்பத்தை பாத்துக்கிறாங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அவங்க உடல் நலனையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது அவசியம். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இயக்கம் அப்படின்னு நீங்க சொல்றதை புரிஞ்சுக்க முடியுது. இப்போ நீங்க முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி நிறைய நோய்கள் வந்து வருது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், அனிமியா போன்ற நோய்கள் வந்து பாத்தீங்கன்னா மகளிரை அதிகமாக பாதிக்குதுன்னு கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். அது பற்றி அந்த பரிசோதனைகள்லாம் கூட இந்த முகாம்களை நடத்தப்படவிருக்கு அப்படின்னு அரசு அறிவிச்சிருக்கு. இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க மேம்?
இது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்னு நான் பார்க்குறேன். ஏன்னா சாதாரணமாக பெண்கள் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லும்போது பெண்களுக்குன்னு பிரத்யேகமாக வரக்கூடிய நோய்களை பற்றி மட்டும்தான் கவலைப்படுவாங்க. இல்லைனாக்கா மெட்டர்னல் அண்ட் சைல்ட் ஹெல்த், அவள் ஒரு தாயாக இருக்கிறாள், அந்த தாய்மை சமயத்தில் என்னென்ன தேவைன்னு கவலைப்படுவாங்க. இந்த இப்போ சொன்னீங்க இல்லையா, பிளட் ப்ரெஷர், டயபிட்டிஸ், இந்த நோய்கள்லாம் ஒரு 20 வருஷம் முன்னால் வரைக்கும் பெண்களுக்கு குறைவாக வரும்.
நீங்கள் இப்போவும் பார்க்கலாம், மெடிக்கல் டெக்ஸ்ட் புக்லலாம் பர்சன்டேஜ் இன்சிடென்ஸ் போட்டாக்க விமென் are less affected அப்படின்னு போட்டிருக்கோம். ஆனால் காலமுறை மாற்றங்கள்னால இப்போ பெண்களுக்கும் இந்த நோய்கள் அதிகமாகவே வருகின்றன. அவங்க வேலைக்கு போகிறாங்க, ஓடுறாங்க, பரபரப்பு அப்படிங்கிறது மட்டும் இல்லை, உணவு முறை மாற்றங்கள் வந்திருக்கு. நம்ம முன்னால் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த மாதிரியான உணவு முறை இல்லை. இல்லை அப்படியே பாரம்பரியமாக பண்ணணும் அப்படின்னா கூட நேரம் இல்லை, அதுக்கு அந்த மாதிரி சமைக்க முடியல. உணவு பொருள்கள் மாறி போயிருக்கு. இன்றைக்கி எதில் பொல்யூஷன் அடல்ட்ரேஷன் இருக்கும்னு தெரியாது. அப்போ இதெல்லாம் சேர்ந்து அவங்கள பாதிக்குது. முக்கியமாக என்னென்னா, ஒரு பெண்ணுக்கு உடல் நலம் சரியில்லைன்னா அந்த குடும்பத்திலேயே எல்லாம் சரியில்லாமல் போயிடும். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா குழந்தைங்களுக்கு அன்றைக்கி சரியான சாப்பாடு கிடைக்காது. இல்லை குழந்தைங்கள பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விட வேண்டிய அம்மா அன்றைக்கி படுத்துட்டாங்கன்னா குழந்தைங்க வந்து தனியாக போகணும். அப்போ அவங்களுக்கு டயத்துக்கு போக முடியாது, ட்ரெஸ்ஸு சரியாக இருக்காது. அப்போ இந்த மாதிரி எல்லா விஷயத்துலேயும் ஒரு பெண்ணுடைய ஆரோக்கியங்கிறது பாதிக்கும். அதனால தான் இந்த நோய்களுக்கும் இந்த திட்டத்தில் முகாம்கள் நடத்தணும். அவங்களுடைய பிபியை செக் பண்ணணும், அவங்களுடைய டயபெட்டிஸ் லெவலை செக் பண்ணணும். அந்த டென்ஷன்லேயே டயபெட்டிஸ் வரும். இப்போ டயபெட்டிஸ்னு சொல்கிறோம். நீரிழிவில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, டென்ஷன் அதிகப்பட அதிகப்பட அவங்களுடைய டயபெட்டிஸ் லெவல் அதிகமாயிட்டே இருக்கும். அப்போது டென்ஷன் இல்லாமல் இருக்கணும். அப்போ இதெல்லாம் கொண்டு வரணும்னு சொன்னால் இந்த மாதிரியான ஒரு திட்டம் எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணுற காம்ப்ரஹென்சிவ்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி ஒரு திட்டம் கண்டிப்பாக அவசியம்.
அதாவது ஒரு குடும்பத்தோட நலனுக்கு வந்து அடிப்படையே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற அந்த அம்மா தான், அந்த குடும்ப தலைவி தான் அப்படிங்கிறது நல்லா வந்து தெரியுது நீங்கள் சொல்கிறதுலேருந்து. அவங்க ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்த குடும்பமே நல்லா இருக்கும். அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினர்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க, நிம்மதியாக இருப்பாங்க எல்லாமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிச்சயமா. இப்போது சர்க்கரை நோய் பற்றி பேசணும், ரத்த அழுத்தம் பற்றி பேசணும். இன்னொரு ஒரு பாதிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா மகளிருக்கு கொஞ்சம் அதிகமாக வரதான் செய்யுது, புற்றுநோய் பாதிப்பு அப்படிங்கிறது. இப்போது சமீபத்தில் வந்து இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புற்றுநோய் மருந்துகளுக்கான அந்த ஜிஎஸ்டியை வந்து முற்றிலுமாக வந்து குறைச்சிட்டாங்க, நில் அப்படின்ற மாதிரி வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி புற்றுநோய் பாதிப்பே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு அக்கறையில் அதற்கான பரிசோதனைகளும் கூட இந்த முகாம்களில் நடத்தப்படும் அப்படின்னு அரசு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மேம், ஒரு மருத்துவரா?
அதாவதுமா, இப்போ புற்றுநோய் வராமலே இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு ஆசை தான். ஆனால் புற்றுநோயை வராமலே வைக்க முடியுமா, அந்த மாதிரி ஒரு சூழல் வருமா அப்படின்னா அது வந்து ஒரு கற்பனைன்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னா, புற்றுநோய்க்கு என்ன காரணம்னு நம்மால் தெளிவாக சொல்ல முடியாது. ஒரு காரணம் இல்லை, ஒவ்வொரு புற்றுநோய்க்கும் ஒவ்வொரு விதமான காரணம், ஒரே புற்றுநோய்க்கு பலவிதமான காரணங்கள். அப்போ எதை தடுக்க முடியும், எதை நிறுத்த முடியும், அதுக்கே நமக்கு வந்து இன்னும் புரிபடலை. இது தவிர பெண்களை பொறுத்த வரைக்கும் புற்றுநோய் அதிகமாக பாதிக்குது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, பெண்களுக்குன்னு வரக்கூடிய சில குறிப்பிட்ட புற்றுநோய்கள், இப்போ மார்பக புற்றுநோய்ங்கிறது பெண்களுக்கு வரும். அதே மாதிரி கர்ப்பப்பை புற்றுநோய், சர்வைக்கல் கேன்சர்னு சொல்கிறோம் இல்லையா, அது வரும். இதில் கொஞ்சம் அவ்வளவாக டெவலப் ஆகாத லெவலில் இருக்கக்கூடிய பெண்கள். கர்ப்பப்பை புற்றுநோய்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதில் ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, அவங்களுக்கு அந்த தாம்பத்தியம் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது, இல்லை வரையறை இல்லாமல் இருக்கும்போது. இப்போது கிராமப்புறங்களில் அவ்வளவா தன்கிட்ட சக்தி இருக்குங்கிறதே தெரியாத பெண்கள் இருக்காங்க இல்லையா? அப்போ அவங்களால கணவன் சொல்கிறத மீற முடியாது. அப்போ அவங்க இந்த மாதிரியான பாதிப்புக்கு அதிகமாக உள்ளாவாங்க. மார்பக புற்றுநோய் பல காரணங்கள்னால. இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸிங் முறையில் கூட சில நேரங்களில் அந்த தசைகளோ இல்லை அந்த கிளான்ஸோ அமிழ்த்தப்படும் போது அதனால் வரக்கூடிய புற்றுநோய். ஹார்மோன்ஸ் வந்து இன்னைக்கு ஹார்மோனல் பேலன்ஸ் நிறைய விதத்தில் மாறி போயிருக்கு. இதெல்லாம் வந்து பெண்களுக்கு புற்றுநோயினுடைய பாதிப்பை அதிகப்படுத்துது. அப்போது முன்ன இருந்ததை விட இன்னைக்கு அதிகமான லெவலில், அதிகமான பர்சன்டேஜில் பெண்கள் புற்றுநோய்க்கு உள்ளாராங்க. அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக முன்னாலேயே அதை தடுக்கிறதுக்கு ஓரளவுக்கு முன்னாலேயே அதை பற்றி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதுக்கு முன்னாலேயே ஒரு பரிசோதனை நடந்தால் அது புற்றுநோயே இருந்தால் கூட பெரிய பாதிப்பு வராத அளவில் அதை தடுத்துடலாம், இல்லை அதற்கான தீர்வை கண்டுபிடிக்கலாம். நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, இன்றைக்கெல்லாம் கேன்சர் சர்வைவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் புற்றுநோய்னு சொன்னாலே அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற நிலைமை இருந்தது. இப்போ அப்படி இல்லை, டெக்னாலஜி நிறைய வந்திருக்கு, மருத்துவம் மேம்பாடு நிறைய இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கேன்சர் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சிகிச்சை கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க 10-20 வருஷம் கூட நல்லா இருக்கிற மாதிரி கொண்டு வரலாம். அப்போ இதையெல்லாம் பண்ணுறதுக்கு தான் இந்த ஸ்கீமில் இதெல்லாம் யோசிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு புற்றுநோய் வருதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க குழந்தைக்கு 5-6 வயசு. அப்போது அந்த குழந்தை எவ்வளோ சஃபர் பண்ணும், அந்த குடும்பம் எவ்வளோ சஃபர் பண்ணும். இப்போ அவங்கள முதல்லயே கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அந்த குழந்தைக்கு ஒரு 20-25 வயசு வர வரைக்கும் அவங்க கொஞ்சம் நல்லா இருப்பாங்க அப்படின்னா அந்த ஃபேமிலி வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். இதெல்லாம் தான் இந்த திட்டத்தில் அந்த புற்றுநோய்க்கு ஒரு எம்ஃபசிஸ் கொடுத்து கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீனிங் கேம்ப்ஸ் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுக்கான காரணம்.
அதாவது கருப்பை புற்றுநோய், அதுக்கப்புறம் வந்து மார்பக புற்றுநோய், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விழிப்புணர்வுலாம் செஞ்சுக்கிட்டு தான் வராங்க. ஆனா எல்லோருக்குமான அந்த பரிசோதனைக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா அது வந்து கொஞ்சம் குறைவா தான் இருக்கு. ஆனா இந்த இயக்கத்தின் வாயிலா கிராமப்புறத்துல இருக்கவங்களுக்கும், நீங்க குறிப்பிட்ட மாதிரி கிராமப்புறத்துல இருக்கிற மகளிருக்கும் கூட இந்த பரிசோதனை சிகிச்சையெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். இதே போல கண்ணு அப்புறமா பல் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் கூட இந்த முகாம்கள்ல வந்து பரிசோதனை பண்ணிக்கிறதுக்கு வழி இருக்கு, அதற்கான விஷயங்களும் வந்து நடத்தப்படணும் அப்படின்னு அரசு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க மேம்?
பெண்கள், நான் முதல்லயே சொன்னேன் இல்லையா, பெண்கள் வந்து கொஞ்சம் ஹெல்த்தை இக்னோர் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்களுக்கு கண்ணில் ஏதோ ஒரு சரியாக தெரியாமல் இருக்கும், ஆனால் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அது அது அப்படி தான் இருக்குது, 4 வருஷமாக இருக்குது, 2 வருஷமாக இருக்கும்பாங்க. ஒரு சின்ன ரிஃப்ராக்டிவ் எரரை கூட கரெக்ட் பண்ணிக்கணும், அந்த கண்ணாடியோடைய பவரை மாற்றினா அது சரியாக போயிடும். ஆனால் அதை கூட பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி கொஞ்சம் வயது முதிர்ந்த பெண்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த கண் புரை கேட்ராக்ட் வந்திருக்கும். ஆனால் அதை பற்றியே தெரியாமல் கண்ணு மறைக்குது ராஜா, அவ்வளோதான் ராஜா, வயசாச்சு ராஜா அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அவங்களுக்கு கண்ணில் பரிசோதனை பண்ணிக்கிறது, மற்ற உடல் உறுப்புகள் கிட்டத்தட்ட ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் மாதிரின்னு வைங்களேன். உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் ஒரு பரிசோதனை. இதில் இன்னொரு முக்கியத்துவம் என்னன்னா, கண்ணு தனியாக பார்க்குறோம், தைராய்டு தனியாக பார்க்குறோம், கர்ப்பப்பை தனியாக பார்க்குறோம் அப்படிங்கிறது இல்லை. தைராய்டில் ஒரு பிரச்சனை இருந்தால் அது கண்ணை பாதிக்கும், தைராய்டில் ஒரு பிரச்சனை இருந்தால் அது கர்ப்பப்பையை பாதிக்கும், அவங்களுக்கு கர்ப்பப்பையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தால் வேற எங்கேயோ கல்லீரலை பாதிக்கும். இது வந்து உடம்புல ஒவ்வொரு ஆர்கனும் இன்டர் ரிலேட்டட் தான். ஒன்று சரியா இல்லைன்னா எல்லாம் சரியில்லாமல் போகும். ஒரு பெண் வீட்டில் ஒரு தாய் சரியில்லைன்னா அந்த குடும்பமே சஃபர் பண்ணுங்கிற மாதிரி தான் உடம்புக்குள்ளேயும் ஏதோ ஒரு ஆர்கன் சரியில்லைன்னா மற்றதெல்லாம் கஷ்டப்படும். அப்போ இது எல்லாத்தையும் காம்ப்ரஹென்சிவாக பார்க்கணும். ஏன்னா பல சமயத்தில் தனித்தனியாக பார்க்கறது அப்படின்னு தான் இப்போ இது வரைக்கும் நடக்கக்கூடிய பல மருத்துவ முகாம்கள் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நடக்கும். இங்கே வந்து இன்றைக்கி இந்த மருத்துவ முகாம், இன்றைக்கி நீரிழிவுக்கு பண்ணுறாங்க, இன்றைக்கி கல்லீரலுக்கு பண்ணுறாங்க, இன்றைக்கி கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிக்கு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதில் பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டு முழுசாக ஒரு ஹியூமன் பீயிங், ஒரு பெண் என்பவள் முழுமையான ஒரு மனித பிறவி அப்படின்னு பார்க்கக்கூடிய விதத்தில் அது அமைஞ்சிருக்கு. அது ரொம்ப நல்ல விஷயம். இன்ஃபேக்ட் இந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே வரணும். எல்லாருக்குமே அந்த ஹோலாக ஒரு ஹோல்சமாக ஒரு ஹியூமன் பீயிங் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு முறை தான் நமக்கு மருத்துவத்தில் இனிமேல் வரவேண்டிய ஒரு முறை.
நீங்க குறிப்பிட்ட மாதிரி ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ண மாதிரி ஒரு பயனை கொடுக்கக்கூடியதுதான் வந்து இந்த முகாம்கள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எல்லா வயது மகளிருக்குமான பிரச்சனைகளை வந்து இந்த முகாம்கள்ல பார்த்துக்கலாம். குறிப்பா இன்னொரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்க போகும்போது இந்த ஊட்டச்சத்து மாதம்னு ஒண்ணு கொண்டாடுவோம் இல்லையா? அதுவும் இந்த இயக்கத்தோட சேர்ந்து தான் வந்து, ஆமாங்க மேம், இந்த இயக்கத்தோட சேர்ந்தே தான் வந்து இப்போ வந்து நடத்த போறாங்க.
செப்டம்பர் மாதம்.
ஒரு மகளிருக்கு, அதாவது அவங்க வந்து வளரிளம் பெண்ணா இருக்கட்டும், ஒரு பேறு காலத்துல இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்ல அதுக்கப்புறமா வந்து வயதானவங்களா இருக்கட்டும், ஒரு மகளிருக்கு ஊட்டச்சத்து அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வந்து அவசியம், முக்கியம். இன்னொன்று பேறுகால சிகிச்சை பார்க்கும்போது கர்ப்பிணிகளுக்கான வசதிகளுக்கும் கூட, அவங்களுக்கான சிகிச்சைக்கு கூட இந்த முகாம்களை வந்து வழிவகை செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பார்க்குறீங்க மேம்?
இது எல்லாமே காம்போசிட்டாக பண்ண வேண்டிய விஷயங்கள். அதில் இது எல்லாத்தையும் ஒரே கூரைக்குள்ளே கொண்டு வருதுங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சாதாரணமாக எங்கே இப்போ உங்களுக்கும் எனக்கும் கூட இந்த ஒரு எண்ணம் வரும். இங்கே வந்து ஒன்று நடக்குதுன்னு வைங்க, இது முடிச்சிட்டோம், இது முடிச்சதுக்கப்புறம் நியூட்ரிஷன் பார்த்தீங்க, ஊட்டச்சத்து இல்லைங்க, நீங்கள் அங்கே போங்க, அந்த கட்டடத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னாலே, ஒரே காம்பவுண்டில் இன்னொரு கட்டடம்னு சொன்னாலே போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரி போ, வேண்டாம் போ, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு போயிடுவோம். இது சாதாரணமாக தெரிஞ்சவங்களுக்கே.
இன்னொரு பக்கம் பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும்போது நல்லாவே தெரியும், ஊட்டச்சத்து சாப்பிடணும், இந்த பழம் சாப்பிடணும், இல்லை இந்த வைட்டமின் மாத்திரை சாப்பிடணும், இல்லை இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டா தான் ஊட்டம் கிடைக்கும்னு தெரியும். ஆனால் பல நேரத்தில் பல காரணங்கள்னால அவங்க அதை பண்ண மாட்டாங்க. இப்போ பால் இருந்தால் கால்சியம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு மிடில் ஏஜ்ட், கிட்டத்தட்ட அவங்க வந்து அந்த மாதவிடாய் நிற்கக்கூடிய தருணத்தில் இருக்கிற பெண்கள், அவங்களுக்கு உடம்புல எலும்புலேருந்து கால்சியம் டிப்ளீட் ஆகிடும். அப்போது பால் கொஞ்சம் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோன்னா, ஒன்று வீட்டில் பால் இருக்கணும், குழந்தைங்களுக்கு புருஷனுக்கு எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் மிச்சம் இருந்தால் தான் இவங்க சாப்பிடுவாங்க. சரி, அப்படியே இருந்தாலும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ராத்திரி 10 மணிக்கு வந்து படுக்கிறாங்கன்னு வைங்களேன், அந்த நேரத்தில் என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னா, ஐயோ காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கணும், அலாம் வச்சு எழுந்திருக்கணும், ஆஃபீஸ்க்கு போகணும், இதுக்காக இப்போ போய் ஃப்ரிட்ஜிலேருந்து பால் எடுத்து காய்ச்சி மறுபடியும் குடிக்கணுமா, வேண்டாம் போ அப்படின்னு. அதை சோம்பேறித்தனம்னு நான் சொல்ல மாட்டேன். அது வந்து ஒரு விதமான அவங்களுக்கு இருக்கக்கூடிய பல பணிச்சுமைகளில் அது கொஞ்சம் ஒரு செகண்ட் லெவலுக்கு போயிடும், பேக் சீட்டுக்கு போயிடும். அப்போ இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது அட்லீஸ்ட் இதையெல்லாம் முன்னால் கண்டுபிடிச்சி, இல்லை இது நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து சாப்பிட்டாகணும், ஒரு நாளைக்கு ஒரு பேரிச்சம்பழமாவது சாப்பிடணும், அப்போ தான் உங்களுடைய ஹீமோக்ளோபின் லெவல் கரெக்டாக இருக்கும், உங்கள் அயர்ன் லெவல் கரெக்டாக இருக்கும். இதை திரும்ப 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 சொல்ல வேண்டி இருக்கும். அப்போ திரும்ப திரும்ப சொல்கிறதுல முதல்ல என்னென்னா அதை தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கும். எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னுட்டு இருப்பாங்க. அந்த இல்லைங்க நீங்கள் நல்லா இருக்கீங்க, ஆனால் இது தேவை அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த மாதிரியான முகாம்கள் நமக்கு ஒரு பெரிய வாசலை திறந்து விடும். அதனால் இது ரொம்ப நல்லதுங்கிறது மட்டும் இல்லை, எல்லா வயதுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வயதுலேயுமே அவங்கவுங்களுக்கு அந்தந்த வயதில் இருக்கக்கூடிய சில எம்பாரஸ்மெண்ட்ஸ், சில கூச்சங்கள், எப்படி போய் மாதவிடாய் விஷயத்தை மற்றவங்க கிட்ட கேட்கறது, பெண்களாக இருந்தால் கூட இன்னொருத்தட்ட எப்படி கேட்கறது, அந்த தயக்கம் இருக்கும். அந்த தயக்கமெல்லாம் இப்போ இந்த கேம்பில் நம்ம சால்வ் பண்ணலாம். டாக்டர்கிட்ட பேசும்போது அவங்க பேச முடியும், டாக்டர் கேட்கறதுக்கு அவங்க பதில் சொல்ல முடியும், அவங்களா சொல்ல மாட்டாங்க. அதுக்கு தான் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நேயர்களே, ஆரோக்கியமான மகளிர் வலிமையான குடும்பம் இயக்கம் குறித்து பல்வேறு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டார் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் சுதா சேஷய்யன் அவர்கள். இந்த நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகம் அடுத்த வாரம் புதன்கிழமை ஒலிபரப்பாகும்.